என் அன்பு பிள்ளையே, நான் என்னதான் செய்தேன் கருப்பண்ணசாமி அப்பனே? நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலைகள் செய்தாலும் உழைத்தாலும் விடாமுயற்சிகள் செய்தாலும் எல்லோருக்கும் நல்லதையே நினைத்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமையை உணராமல் என்னை நாள்தோறும் உதாசீனப்படுத்தி என்னை கஷ்டத்தில் ஆழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கௌரவமாக வாழ வையுங்கள் என் அப்பா என்று என்னையே நம்பி வந்திருக்கும் உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன் என் செல்லமே? நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடத்திலே சத்தியம் செய்து கொடுக்கிறேன். ஆனால் நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நான் என்னதான் செய்வேன் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்தால் அதற்காக உனக்கு கோபம் வருவது தவறு இல்லை. ஆனால் அந்த கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதனை மற்றவர்களுக்கு பாதிக்கக்கூடிய ஆயுதமாக நீ பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்றுதான் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். இதையெல்லாம் உனக்கு புரியும் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேன். நீ நினைத்தது எல்லாவற்றையும் உடனே நான் உனக்கு நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இந்த கருப்பண்ண சாமி இருப்பதை நீ மறந்து விடுவாய்தானே. அதனால்தான் யார் யாருக்கு எப்பொழுது எதை தர வேண்டுமோ அதையெல்லாம் அவரவர்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து சரியான நேரத்திலே இந்த அப்பன் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என்று எப்போது பார்த்தாலும் உன்னை தூற்றிக்கொண்டும் உன் மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பம் துயரங்களை எல்லாம் நாள்தோறும் கொடுத்து கொண்டு அதிலே நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு அவர்களுக்குண்டான தண்டனையானது இன்னும் சில நாட்களிலே கொடுக்கத்தான் போகிறேன். என் செல்லமே, அவர்களை பற்றியெல்லாம் நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் நீ இழந்து விடாதே.
எக்காரணம் கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது பொய் எது, சொல்கிறவர்கள் என்ன நோக்கத்திற்காக சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் நீ நினைத்திருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் இந்த அப்பன் நிச்சயமாக உனக்கு நனவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியை பல மடங்காக நான் அதிகரித்து தான் கொடுக்கப் போகிறேன். நீ இப்பொழுது நிம்மதியை இழந்துவிட்டு சந்தோஷமாக இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் இதே நிலை உனக்கு தொடர்ந்து வரப்போவது இல்லை. இப்பொழுது வேண்டுமானால் நீ சிரிக்க முடியவில்லையே, கவலையும் கண்ணீருமாக என் வாழ்க்கை இருக்கிறது என்று வருத்தப்படலாம். இப்பொழுது நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களை வேதனைகளை அனுபவிக்கிறாயோ அதைவிட பல மடங்காக உன்னுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறப்போகிறது. உன்னை பார்க்க போகிறவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பாராட்டி உன்னுடைய வளர்ச்சியை பற்றி பெருமையாகவும் உன்னுடைய நல்ல குணங்களை பற்றி புகழ்ந்தும் பேசத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, பெற்றவர்களுக்கு முன்பாக நீ சந்தோஷமாக பெயர் சொல்லும் பிள்ளையாக வாழத்தான் போகிறாய். அப்படி ஒரு வாழ்க்கையைத்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு நான் அமைத்து தரப்போகிறேன். என் செல்லமே, உனக்கு பிடித்த வழியில் நீ செல்லப் போகிறாய். நீ யோசிக்கும் விஷயங்கள் எதையுமே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். வாழ்க்கை என்றால் அதில் இருக்கக்கூடிய பாதைகள் முள்ளாகவும் இருக்கலாம், பூக்களாகவும் இருக்கலாம். நீ செய்யக்கூடிய விஷயங்களும் அப்படித்தான். முதலில் கஷ்டமாக இருக்கிறது என்று நீ எதையும் நினைத்து விடாதே. எளிதாக இருக்கிறது என்று எதையும் சாதாரணமாகவும் நினைத்து விடாதே. உன்னுடைய உழைப்பை நீ எப்படி கவனத்துடன் செலுத்துகிறாயோ அது போன்றவே உனக்கு பலன்களும் கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அது உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய கடமை, நீதான் இதை சிறப்பாக செய்ய வேண்டும். அதனால் கவனமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதன் பிறகுதான் நீ செய்ய வேண்டும். உன்னுடைய உழைப்பில் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோடு நீ செய்யும் பொழுது நீ கேட்டதையும் என்னிடத்திலே ஆசைப்பட்டதையும் நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். என் தங்கமே, நீ எப்படி வாழ வேண்டும், உன் வாழ்க்கையை நீ எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அதை போலவே உனக்கு அமைத்து கொடுத்து சகல செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக தீர்மானித்து விட்டேன்.
இந்த கருப்பனை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்திலே ஒப்படைத்துள்ளாய் அல்லவா? அதை எப்படி நான் உனக்கு நல்லதை செய்யாமல் விட்டு விடுவேன்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடித்து உனக்கு வாழ்க்கையில் நிறைவான சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் என்றும் நிலைத்திருக்கும்படி செய்ய போகிறேன். இதுவரை உன்னிடத்திலே எது இல்லை என்று நீ சொன்னாயோ, காசு, பணம், வீடு, வாசல், சொந்தம், பந்தம் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. இவையெல்லாம் உன்னை தானாகவே தேடி வரும் பொழுது உன்னுடைய சமூக அந்தஸ்தானது உச்சத்தில் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. யாருக்குமே கிடைக்காத வெற்றியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் உனக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் தினமும் உன்னிடத்திலே கொண்டு வந்து நான் சேர்த்து விடுவேன். என் செல்லமே, இனி ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இதோடு உன்னுடைய வாழ்க்கையானது முடியவில்லை. உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் நாள்தோறும் உனக்கு வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை எல்லார் கண் முன்னாலும் சிறப்பாகவும் கௌரவமாகவும் இந்த அப்பன் நானே வாழ வைக்கப் போகிறேன். உன்னை வீழ்த்த வேண்டுமென்றோ தோற்கடிக்க வேண்டுமென்றோ கனவில் கூட யாராலும் நினைக்க முடியாது. ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் சரி செய்து கொடுத்து விட்டேன் என்பதை நீயாகவே உணரப் போகிறாய். சந்தோஷமாக நீ வாழ்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை சார்ந்து இருப்பவர்களும் நிச்சயமாக உன்னால் பலன் பெறப் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அதே அளவிற்கு கஷ்டத்தை அவர்களும் உன் கண் முன்னால் தான் அனுபவிக்கப் போகிறார்கள். அதை நீ இன்னும் சில நாட்களிலே காணத்தான் போகிறாய். என் செல்லமே, உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய சிறு சிறு வருத்தங்களும் வேதனைகளும் வெகு விரைவிலே நீயாகவே மறந்து போகும்படி காணாமல் போகப் போகிறது. இதையெல்லாம் உன்னுடைய உழைப்புக்கு கிடைத்த சிம்மாசனம் என்பதை நீ புரிந்து கொள். எப்போதும் உனக்கு மட்டும்தான் இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்தில் நடக்கும். அதற்கு நீ செய்ய வேண்டியது நீ செய்கின்ற வேலையில் நம்பிக்கை, முழு கவனம் மற்றும் விடாமுயற்சியோடு இருப்பவை மட்டும்தான். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்ததற்கும் பொறுப்பாக பல விஷயங்களை செய்ததற்குமான பலனைத்தான் வெகு விரைவில் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. எவ்வளவு கடின உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என நீ வருத்தப்படுவாயானால் என்னிடத்தில் நம்பிக்கை வைத்த பிறகு உன்னுடைய தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையும்படி நான் உனக்கு அமைத்து தரப்போகிறேன். இப்போது நடப்பது எல்லாம் இனி உனக்கு தலைகீழாக மாறப்போகிறது. செல்ல பிள்ளையே, சில பேருக்கு இந்த அப்பனுடைய வாக்குகள் பலிப்பதில்லை. ஏன் தெரியுமா? அவர்களுக்குள்ளே இதுதானே, இது எனக்கு எல்லாம் தெரியும், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், அதை தெரியும், அப்படி செய்ய வேண்டும் என்று புதிதாக எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் தனக்கு எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொண்டு தன்னுடைய உழைப்பை மறந்துவிட்டு மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு அவர்களுடைய தொழிலிலோ வேலையிலோ எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது. ஏனென்றால் இந்த உலகமானது போட்டி நிறைந்த உலகம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது வெறும் வார்த்தைகள் மட்டும் உனக்கு வெற்றியை கொடுத்து விடாது. வெறும் வாய்ப்பேச்சை காட்டிலும் அதை செயலில் முயற்சி செய்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நீ அனுசரித்து செல்ல வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அது உன்னுடைய தாய் தந்தையரோ அல்லது மனைவியோ கணவனோ குழந்தைகளோ யாராக இருந்தாலும் அவர்கள் கண்ணீர் சிந்தும்படி எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. இந்த உலகத்தில் பெண்களின் கண்ணீருக்குத்தான் அதிக சக்தி இருக்கிறது. அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய தாய், உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தைகளுடைய கண்ணீரை நீ எப்பொழுதும் உன்னுடைய தவறுகளுக்காக அவர்களிடத்திலிருந்து கொண்டு வந்து விடாதே. எப்பொழுது உன்னுடைய குடும்பமானது சந்தோஷமாக இருக்கிறதோ அப்பொழுது உனக்கான பலன்கள் பத்து மடங்கு கிடைக்கும்படி இந்த அப்பன் உனக்கு வாய்ப்புகளை செய்து கொடுப்பேன். அதனால் நீ முடிந்தவரை நிம்மதியோடு வாழ பழக வேண்டும். அதே நேரத்தில் ஒருவருக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லிவிட்டு ஏமாற்றி விடாதே. என் செல்லமே, நம்பி ஏமாறக்கூடிய வலி வேதனை என்பது மரணத்தை விடவும் கொடுமையானது. அந்த தண்டனையை நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம். எத்தனை பேர் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நீ சிந்தித்துப்பார். எத்தனை பேர் நீ வாழக்கூடாது என சதி செய்தும் உன்னை வெறுக்க வேண்டும் என்று எத்தனையோ தீய செயல்களை எல்லாம் அவர்கள் செய்துவிட்டு உன் மீது பழியை தூக்கி போட்டிருக்கிறார்கள் அல்லவா?
அப்பொழுதெல்லாம் நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாய், எத்தனை வேதனைப்பட்டாய், உன்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய உண்மை தன்மையை நீ நிரூபிக்க எவ்வளவு சிரமப்பட்டாய் என்பதையெல்லாம் உன்னுடைய மனதிலே எப்பொழுதும் நீ நினைத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அப்படி ஒரு தண்டனையை உன் மூலமாக நீ வேறு யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. எல்லோருக்கும் முடிந்தவரை நல்ல பிள்ளையாக இரு, நேர்மையாக நடந்து கொள். உனக்கான செயல்களும் முடிவும் மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் கௌரவமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு துணையாக இந்த கருப்பண்ண சாமியும் நான் இருக்கிறேன். என் செல்லமே, இனி உனக்கான விடிவு காலம் பிறக்கத்தான் போகிறது. உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ என்னிடத்திலே சொல்லிவிட்டாயல்லவா? அதையெல்லாம் நான் உனக்காக சரி செய்து சரியான நேரத்திலே கொடுக்கத்தான் போகிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து வரப்போகிறது. என்ன கொஞ்சம் இதுவெல்லாம் நடப்பதற்கு தாமதமாகிவிட்டது, அவ்வளவுதானே தவிர நிச்சயமாக நான் உன்னை சிறப்பாக வாழ வைக்கத்தான் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும். நீ மன மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை குடும்பத்தோடு வாழப் போகிறாய். என்னுடைய சில குழந்தைகளுக்கு சில பேர் செய்த சதியின் காரணமாக குடும்ப உறவுகள் பிரிந்திருக்கலாம். அவர்கள் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறார்களோ அதே நிலையில் பிரிந்துதான் வாழ வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்பு கூடிய விரைவில் வரும். அதுவரை உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.